உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம்.
கிளிநொச்சி உதயநகர் கிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று பரப்பும் இருபத்தொம்போது பர்ச்சேஸும் கொண்ட ஒரு காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இதான் காணிக்கு வருகின்ற பிரதான பாதையாக இருக்குது. அதாவது வந்து தார் வீதியில இருந்து உள்ளுக்குள்ள ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐம்பது மீட்டரும் தேவையில்லை, ஒரு முப்பது மீட்டர் தூரத்துலேயே கிரவல் பாதை ஒன்று இறங்குது. அந்த கிரவல் பாதைக்கு அருகாமையில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பெரிய டிப்பர் வாகனங்கள் வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாதையாக தான் இருக்குது. பாதையை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏனைன் ஏனைன் வீதியில இருந்து வயலசடியில இருந்து சரியாக ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. கிணறு வசதி இல்லை, ஆனால் குடிதண்ணி லைன் இருக்குது. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரூம் போல் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து ஒரு உறுதி காணி, அதான் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உறுதியாக இருக்குது. மேலே வந்து இது வந்து முன்னுக்கு வந்து பத்தி இறக்கிருக்காங்க, சீட் போட்டிருக்காங்க. வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு ரூம் இருக்குது, ரெண்டு ரூம் இருக்குது. இது வந்து ஹோல். வீட்டுக்கு நிலமெல்லாம் கொஞ்சம் வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் இருக்குது. இது கிச்சன், ரெண்டு ரூம் ஹோல் கிச்சன் ஒரு வீட்டுக்கு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து வேலியெல்லாம் அடைச்சிருக்காங்க. அறிக்கையாக வந்து கொங்குரி தூண் போட்டு சுற்றி வர வந்து வேலியை அடைச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மூன்று பேருக்கும் இருபத்தொம்பது பர்ச்சேஸும் இருக்குது. அதாவது வந்து ஒரு பத்து பர்ச்சேஸ் அப்படி குறைவு கால் ஏக்கருக்கு. இதில் ஒரு பாலமரம் ஒன்று இருக்குது, நல்ல பெரிய பாலமரம். மற்றது சொல்லிக்கொள்கிறவங்க மரங்கள் இல்லை, கரண்ட் வசதி இருக்குது, டொய்லெட் வசதி இருக்குது, தண்ணி வசதிக்கு குழாய் கிணறு வசதிகள் இல்லை, குடிதண்ணி லைன் வசதி இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் அதை பா வச்சுக்கொள்ளலாம். ஆனால் ஏனேன் வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மீட்டர் தான் இருக்கும். நடந்து வரலாம், பஸ்ஸால் இறங்கி நடந்து வரக்கூடிய தூரம் தான் உறுதி காணி. காணி நல்ல பெருமதியான இடத்துல நல்ல ஒரு பிர பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. வீட்டினுடைய வேலையில் கொஞ்சம் செய்ய வேண்டியிருக்கு, நிலமெல்லாம் எடுக்கணும், பூச்சி பூசணும், மற்றது சின்ன சின்ன வேலை செய்ய எடுத்துக்கணும்னு சொன்னால் வீடு வந்து நல்ல வீடு. இப்போதைக்கு வீடு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வேலை செய்து எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் வீடு வந்து ஒரு சட்டப்படி வீடு, அதாவது வந்து ஒரு கேபிள் வீடு, கேபிள் வீடு மேலே ஓடு தான் போட்டிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி காணிக்கு தான் இந்த பெருமதியாக. இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறேன் உரிமையாளர். ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சி பேசி நாங்கள் வந்து இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதை பற்றி நீங்கள் யோசிக்கவும் தேவையில்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொடுக்கும். நான் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.